நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ராசி பாவம் இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம், நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நீங்க ஒரு சார்ட் ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது முழுக்க முழுக்க நமக்கு பார்த்துட்டீங்கன்னா ராசி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப மேசத்துல சனி இருக்கிறாரு, ரிஷபத்துல லக்கணம் சுக்கிரன் இருக்கு, சூரியன் புதன் கடகத்துல இருக்கு, கன்னியில கேது குரு இருக்கு, விருச்சிகத்துல செவ்வாயும் சந்திரன் இருக்கு, மீனத்துல ராகு இருக்கு. இதுதான் ராசியில இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு. இப்போ நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா லக்கணத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். லக்கணத்தில் இருக்கிற கோள் என்னன்னு சொல்லுவோம்னா, பொதுவா லக்கணத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, 3ல சூரியன் புதன் இருக்கிறாரு, 5ல குருவும் கேதுவும் இருக்கிறாரு, 7ல செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறாரு, 11இல் ராகு இருக்கிறாரு, 12இல் சனி இருக்கிறார் அப்படின்னு நம்ம பொதுவா சொல்லுவோம். ஆனா இது பொதுவானதா சரியான விடயம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5ல குரு கேது, 7ல செவ்வாய் அப்படின்னு நீங்க ராசி கட்டத்தை வச்சு பலன் சொன்னா அங்க ஒருத்தருக்கு ஒத்து வரும், இன்னொருத்தருக்கு ஒத்து வராது. அது ஏன் ஒத்து வர்றது இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லக்கணம் என்பது 2 மணி நேரம் கொண்ட அளவு, அது தோராயமா அது 2.25 மணி நேரம் ஆகலாம், அது முன்ன பின்ன இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த லக்கணம் அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா ஆரம்ப புள்ளியா தொடங்குறதுனால அது ரிஷப லக்கணத்துல முதல் டிகிரியிலும் வரலாம், 10வது டிகிரியிலும் வரலாம், 15வது டிகிரியிலும் வரலாம், 25வது டிகிரியிலும் வரலாம், 29வது டிகிரியிலும் வரலாம். அப்போ அதுல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கான வித்தியாசம் என்ன அப்படின்னா, அந்த லக்கணம் எங்க ஆரம்பிக்குதோ அதை பொறுத்து அந்த ஜாதகருக்கு அந்த கிரகங்கள், மற்ற கிரகங்களை நாம பார்க்கிற வியூவே சேஞ்சஸ் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த லக்கணத்துக்கு 16 டிகிரி 51 கலையில லக்கணம் இருக்கு. இப்போ நான் கிளிக் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா பாவ புள்ளிகள் எல்லாமே வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும். 1ஆம் பாவம் 16 டிகிரியில இருக்கு, 2ஆம் பாவம் 13 டிகிரி, 3ஆம் பாவம் 9 டிகிரி, 4ஆம் பாவம் 8.54, 5ஆம் பாவம் 11.23, 6ஆம் பாவம் 15, இப்படி 12 பாவங்களுடைய டிகிரி பாகைகள் வந்தாச்சு.
இப்ப நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த ஒன்னாம் பாவம் எங்க ஆரம்பிக்குதோ அதிலிருந்து ரெண்டாம் பாவம் அப்படிங்கிற இடத்து வரைக்கும் இருக்கிற கிரகங்கள் எல்லாம் ஒன்னாம் பாவத்தில் இருக்கிறதா அர்த்தம். நம்ம ஏற்கனவே ரிஷப லக்கண லக்கணத்துல சுக்கர்னு சொன்னோம்ல, அது கரெக்ட். இந்த லக்கணத்துல சுக்கரன் இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு நீங்க லக்கணத்துக்கு சுக்கர்னு சொன்ன பலன் நிச்சயமாக நடக்கும். அடுத்தது ரெண்டுல நமக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா எந்த கிரகமும் இல்லை. மூணுல சூரியன் இருக்கிறாரு, மூணுல புதன் இருக்கிறாரு. இதை சொன்னீங்கன்னா கரெக்டா வந்துரும். ஏன் அப்படின்னா அங்கேயே இருக்கிறதுனால அந்த பலன்கள் சரியாக வந்துரும். நாலுல எந்த கோள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலுல இந்த வீட்டுல எதுல இல்லைனாலும் ஆனா கேதுவும் குருவும் நாலாவது வீட்டுல தான் செயல்படுது. நாம என்ன சொல்லுவோம், ரிஷப லக்கணத்துக்கு அஞ்சுல கேது பூர்வீக சொத்து ஆகாது, குழந்தை ஆகாது. சோ அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இந்த இடத்துல பயன்படுத்துவோம். ஆனா உண்மையாக சொல்ல போனா இந்த குருவும் கேதும் பாவத்துல நாலாம் பாவத்துக்குள்ளதான் இருக்காரு. எப்படி நாலாம் பாவத்துக்குள்ள இருக்கிறாருன்னா, நாலாம் பாவங்கிறது 8.54 ஆரம்பிக்குதுங்க. அது முடியிற இடம் நாலாம் பாவத்தோட எல்லை எது வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோ எப்படி ஒரு தமிழ்நாடு வந்து கூடுவாஞ்சேரியில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி மார்த்தாண்டத்துல முடியுதோ அது மாதிரி அது வரைக்கும் அது எல்லைங்கிற மாதிரி நாலாம் பாவத்தோட எல்லை 11 பாகை 23 கலை வரைக்கும் நாலாம் பாவத்தோட எல்லை. இதுல ஒரு டிகிரி மைனஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு ஒரு டிகிரி மைனஸ் வரைக்கும் அஞ்சாம் பாவத்துக்கு வேலை செய்யறதுனால 10 பாகை 23 கலை வரை நாலாம் பாவத்தோட எல்லை. அப்ப இங்க 8 பாகை குருவும் 0 பாகையில கேது இருக்கனால இவங்க அஞ்சாம் பாவத்துல வராம நாலாம் பாவத்துக்கு செயல்படுவாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன வேலை செய்யும்னா, நாம பூர்வீகம் ஆகாதுங்கிற இடத்துல அம்மாவுக்கு பிரச்சனைன்னு சொல்லலாம். சோ இந்த இடத்துல வந்து பிரச்சனை வந்த அம்மாவுக்கும் சால்வ் ஆகும்னு குரு வச்சு நாலாம் பாவத்தை சொல்லலாம். அப்ப இந்த இடத்துலதான் இங்கதான் ஜோசியம் தவறாகுது. இங்கதான் நாம மேம்போக்கா சொல்லிடுறதுனால பலன்கள் தப்பா போறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துருது. இங்க பூர்வீக சொத்து ஆகாதுன்னு சொல்ல முடியாது. காரணம் அது நாலாம் பாவத்துல கேது போயிருந்தாலும். அஞ்சாம் பாவத்துல எந்த கோள்களும் இல்லை. ஆறாம் பாவத்துல பாத்தீங்கன்னா எந்த கோள்களும் இல்லாத மாதிரி தெரியும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம் ஆரம்பிக்கிறது 16:51. அப்போ 10:20 செவ்வாய் இருக்கிறார். அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆறாம் பாவம் என்பது துலாத்தின் 15 பாகையிலிருந்து விருச்சகத்தின் 15:51 வரை அஞ்சாம் பாவம் ஆறாம் பாவமாக செயல்படும். அப்போ செவ்வாய் நம்ம கட்டத்திலிருந்து என்ன சொல்லிடுவோம், 7ல செவ்வாய் இருக்கு, ஆட்சியான செவ்வாய் இருக்கு. சோ கணவன் வந்து திடமான கணவன், ஒரு ஆணா இருந்ததுன்னா மனைவி வந்து தைரியமான மனைவி வருவா அப்படிங்கிற வார்த்தையை இந்த இடத்துல சொல்லுவோம். சொத்தோட மனைவி வருவா, கலகம் பண்ணக்கூடிய மனைவி வருவா, செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னு வலிமையாக இங்க சொல்லிடுவோம்.
ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா செவ்வாய் 6ஆம் பாவத்துல இருக்கனால இங்க செவ்வாய் தோஷமாகவே கருத முடியாது. செவ்வாய் தோஷம் கிடையாது, சொத்துள்ள மனைவி வராது, அழகான நீர்ப்பாங்கான இடத்திலிருந்து மனைவி வருவான்னு சொல்லலாம். ஏன்னா இங்க 7ல சந்திரன் இருக்கார். அப்ப நாம இங்க என்ன தவறு செய்யறோம் அப்படின்னா, நம்ம வெறுமனே ராசி கட்டத்தில் இருக்கிற கிரகங்களை ஒப்பிக்கும் போது நமக்கு தவறுகள் வருது. அப்ப கணித முறையில இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படின்னா, இப்ப இதுவே வந்து 2:25க்கு பதிலா 2 மணிக்கு ஒருத்தர் பிறந்திருக்கானா, அப்ப இங்க செவ்வாய் வந்து என்ன வந்துரும், 7ஆம் பாவத்துக்குள்ள வந்துரும் இங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல 2:25க்கு ரிஷப லக்கணம் 16 பாகை வர்றதுனால இங்கு செவ்வாய் 6ஆம் பாவத்தில் வருவதால் செவ்வாய் தோஷம் கிடையாது, சொத்தோட மனைவி வராது, கலகம் இருக்கக்கூடிய மனைவி வராது. அப்போ அதுக்கு பதிலா என்ன ஆகும்னா, இங்க சொல்லக்கூடிய பலன்கள் நீங்க சொன்ன பலன்கள் தப்பா போய் அழகான மனைவி, கலைநயம் உள்ள மனைவி, சமையலில் திறமையுள்ள சந்திரன சமையல்ல திறமை இருக்கக்கூடிய மனைவி, மனம் சலனம் உள்ள மனைவி, தாய் வழி உறவுகள்ல இருந்து மனைவி அப்படிங்கிற வார்த்தையை இந்த இடத்துல நம்ம அழகா பயன்படுத்தி ஜோதிட பலன்கள் சொல்லலாம். அப்ப நாம எங்க தப்பு பண்றோம் அப்படின்னா, அந்த ரிஷபலக்கணம் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்கள் வராது என்பதை நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கணும். 2 மணி நேரத்துக்கு நிறைய வித்தியாசங்கள் வரும். அடுத்தது 8ஆம் பாவத்துல ஒருத்தர் இல்ல, 9ஆம் பாவத்துல ஒருத்தர் இல்ல, 10ஆம் பாவத்துல யாரும் இல்ல. ஆனா நாம 11ல ராகு இருக்குன்னு நினைப்போம். ஆனா இங்க என்ன ஆகுதுன்னா, ராகு வந்து 0 பாகை இருக்கனால இது 11ஆம் பாவம் ஆரம்பிக்கிறதே வந்து 10.23ங்கனால இங்க 0 பாகைனால ராகு 10ஆம் பாவத்துலதான் இருக்காரு. அப்ப ராகு வந்து இவருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கும்போது ராகு தான் இவருக்கு பிரதானமாக இருந்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி 12ல சனி இருக்கு, தூக்கம் சரியா வராது அப்படிங்கிற பல குழப்பங்களை சொல்லுவோம். இங்க 12ல சனி ஆக்சுவலா கிட்டத்தட்ட 12ல சனி தான். ஏன் அப்படின்னா இங்க 15 5 மைனஸ் ஒரு பாகையை நம்ம எடுத்துக்கிட்டா 14 5 வரைக்கும் சனிதான். அப்போ 12ஆம் பாவத்துல இங்க சனி 9 10 குடைவன் 12ல் இருக்கிறதுனால இவர் 9ங்கிறது தந்தையை பத்தி சொல்லலாம், 10ங்கிறது தொழிலை பத்தி சொல்லலாம். ஏற்கனவே 10ல ராகு, 12ல் சனினா பிறந்த இடத்தில் இல்லாம வெளியூர்ல போய் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப லக்கணத்தில் சுக்கிரன் அழகானவர், 4ஆம் பாவத்தில் கேது சொத்து பிரச்சனைகள் வரும், 6ல் சந்திரன் செவ்வாய் இருக்கிறதுனால சோ திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல செவ்வாய் தசை நடக்கும்போது மட்டும் ஃபால்ட்டு, சந்திர தசை பிரச்சனை இல்லை, செவ்வாய் தோஷம் கிடையாதுங்கிறத உறுதியாக இந்த இடத்துல நம்ம தெளிவாக சொல்லலாம். இப்போ இதுதான் பாவத்துக்கும் ராசிக்கு இருக்கிற வித்தியாசம். அப்ப வெறுமனே நாம எல்லா லக்கணம் ரிஷப லக்கணத்துல அத்தனை பேர்த்துக்கு ஒரே மாதிரி வராது. அந்த பர்டிகுலர் 5 நிமிஷம் 15 நிமிஷம் மாற மாற இந்த பாவ புள்ளிகள் மாறும். அப்ப கிரகங்கள் வேற பாவத்துக்குள்ள வேற பாவத்துக்குள்ளே வரும். அப்பதான் சரியான பலன்களை சொல்ல முடியும் அப்படிங்கிற இந்த தெளிவான விளக்கத்தை உங்களுக்கு நான் இப்ப இன்னைக்கு காமிச்சிருக்கேன். சோ இந்த இதை அடிப்படையாக கொண்டுதான் நம்மளுடைய அட்வான்ஸ்டு பராசரா நாடி கிளாஸ் இருக்கு. இந்த கிளாஸ்ல இன்னும் டீட்டெயிலா எப்படி பலன்கள் சொல்லணும், சரியான பலன்கள் எப்படி சொல்லணும், ரொம்ப துல்லியமா பலன்களை எப்படி வகுக்கணும், கால நிர்ணயங்கள் எப்படி சொல்லணுங்கிறத விளக்கமா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதை பத்தின வகுப்புகள் இப்ப போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவை இருந்தா கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தருணத்தில் சந்திக்கிறோம். இதுக்கு நீங்க பாக்குற இந்த மென்பொருள் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும்.